சோ புதுசா பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக மைத்ரேய முகூர்த்தம்னா என்ன, அந்த நேர காலங்கள்ல நம்ம என்ன செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்லுங்க மேம்.
மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா அடுத்த மைத்ரேய முகூர்த்தம் வர்றதுக்குள்ள உங்களுக்கு சூப்பரா ஒரு நல்ல ரிசல்ட் உறுதியா கிடைச்சிரும். நம்பிக்கையோட செய்யுங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லாத இந்த தாந்திரீக பரிகாரத்தை இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல நீங்க செய்யுங்க. எல்லா விஷயத்துக்கும் சூப்பரா தீர்வு கிடைக்கும். வீட்டுல இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இதை பண்ணிட்டு அமைதியா இருங்க. சண்டை போடக்கூடாது, வெளியில எங்கேயும் போகக்கூடாது. அமைதியா வீட்டுல பொறுப்பா இருங்க பாருங்க. வீடு வந்து கிளென்சிங் ஆகும். சூப்பரா வந்து நீங்க எதுக்காக இந்த விஷயத்த செய்யறீங்களோ அந்த நல்ல விஷயம் நடக்கும். முடிஞ்ச மாதிரி நம்ம கற்பனை பண்ணி எழுதும் பொழுது அது வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்டா, ரொம்ப சுறுசுறுப்பா உடனே உடனே கிடைக்குது. அதனாலதான் இதை மாதிரி எழுதுறது. இது வந்து ஆழ்மனதின் அற்புத சக்தி, மைண்ட் பவர்ல வந்து இது ஒரு முக்கியமான மெத்தடு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து மைத்ரேய முகூர்த்தம் மேம். ஜூலை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை மைத்ரேய முகூர்த்தம் வருது. மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்புகளை நீங்க ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிட்டு வரீங்க. சோ புதுசா பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக மைத்ரேய முகூர்த்தம்னா என்ன, அந்த நேர காலங்கள்ல நம்ம என்ன செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. மைத்ரேய முகூர்த்தம் இந்த நேரம் வந்து ஒரு ஒரு நல்ல விஷயங்களை நமக்கு தரக்கூடியது. நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு திதி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விஷயத்துல நமக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்ட்டு. அப்ப இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது இந்த ஏழாம் தேதி அன்று மாலை நேரத்துல, அதாவது பிற்பகல் வந்து ரெண்டு ஐம்பத்தி எட்டுல இருந்து அஞ்சு பத்து வரைக்கும் இந்த நேரம் இருக்கு. இந்த நேரத்தை சூப்பரா நீங்க பயன்படுத்திக்கணும். கடன் அடையறதுக்காகட்டும், ஒரு திருமணம் நடக்கிறதுக்காகட்டும், அல்லது உங்களுக்கு ஏதாவது வேலை கிடைக்காம இருக்கா, அல்லது வேலையில தடைகள் இருக்கா, அல்லது ஏதாவது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கா, எதுவா இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல இந்த மா இந்த ஏழாம் அந்த மைத்ரேய முகூர்த்தம் வர்ற அன்னைக்கு காலையில ஃபர்ஸ்ட் வந்து வீட்டை வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிடுங்க. அதாவது மாப் போடுறதுனா மாப் போடுங்க, கழுவி விடுறவங்க கழுவி விடுங்க, டஸ்டிங் பண்ணிடுங்க. எல்லாமே வீடு ஃபர்ஸ்ட் சுத்தமா இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போலவே screen, bed spread, pillow cover எல்லாமே வாஷ் பண்ணியிருக்கணும். அன்னைக்கு நீட்டாக இருக்கணும் வீடு. அப்பதான் ஒரு எனர்ஜி உள்ள நம்ம கொண்டு வர முடியும். அல்லது மைத்ரேய முகூர்த்தம் எல்லா பூஜையும் செஞ்சுட்டே இருக்க வேண்டியதான், நம்ம காலம் விரையம் ஆகிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு நல்லா தலை குளிச்சுட்டு பூஜை ரூம்ல எல்லாம் நல்லா நீட்டாக பழைய விளக்குகள்லாம் இப்போ எடுத்துட்டு பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு தீப தீபம் ஏற்றுற விளக்குகளை எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம் பன்னீரில் கலைச்சி வச்சு இந்த மாதிரிலாம் ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்ணிருங்க. இது அடிக்கடி இனிமேல் நான் சொல்ல போகிறேன், ஏன்னா செய்ய மாட்டேங்கிறீங்க. சும்மா ஒரு வழிபாடுன்னா எடுத்தோன்னா அந்த மொட்டையாக அந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் சக்ஸஸ் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி எனர்ஜி கிளென்சிங் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் அங்கே வேணும். இது போல் பண்ணிட்டு பிறகு இந்த நேரத்தில் ரெண்டு ஐம்பத்தெட்டுலேருந்து இந்த அஞ்சு பத்துக்குள்ள நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு கேண்டில் ஏற்றணும். கேண்டில் அதாவது மெழுகுவர்த்தி, அது பச்சை நிறமாக இருக்கிறது சிறப்பு. பச்சை நிறத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மெழுகுவர்த்தி எடுத்து ஏதாவது ஒரு பெயிண்டிங் மாதிரி கூட பண்ணி வச்சுங்க. இல்லைன்னா பச்சை நிறத்துல கிடைக்குது, வாய்ப்பு இருந்தால் ட்ரை பண்ணுங்க. அல்லது கிடைக்கலையா வெள்ளை கலரே ஏற்றிடுங்க. அந்த மெழுகுவர்த்தி ஏற்றி அதுக்கு முன்னாடி உட்காந்து உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, அந்த கடனை ஒரு பிரியாணி இலையை, உடையாத கிழியாத ஒரு பிரியாணி இலையை எடுத்துட்டு அதில் வந்து ஒரு மார்க்கர் பெண்ணில் உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, அந்த கடன் அடையணும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. கடன் இருக்கிறவங்க திருமணம் ஆகணுமா, திருமணம் ஆகணுங்கிறவங்க திருமணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பிரியாணி இலையில எழுதுங்க. வேலை பிர வேலையில பிரச்சனையா இருக்கா, வேலை கிடைக்கணும்னு எழுதுங்க. உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்த அதில் எழுதுங்க. பிரியாணி இலையில எழுதிட்டு அந்த பிரியாணி இலையை அந்த மெழுகுவர்த்தியில காட்டி எரிச்சிருங்க. எரிச்ச உடனே சாம்பல் மாதிரி விழுகும். அந்த சாம்பலை என்ன பண்றீங்க, ஒரு டம்ளர் தண்ணியில கலை போட்டு வச்சிருங்க பக்கத்துல வச்சுட்டு பிறகு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துங்க. அந்த தண்ணியை எடுத்துட்டு உங்களோட ஆள் உங்களோட சுண்டு விரலை அந்த தண்ணிக்குள்ள வைங்க. ஏன்னா சுண்டு விரல் புதனோட விரல். புதன் அப்படின்னா நியூ பிகினிங்ஸ், புதிய துவக்கம். உங்க வாழ்க்கையில அடுத்த ஒரு பிகினிங்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு புதன் நிச்சயமா நல்லா இருக்கணும் உங்க வாழ்க்கையில, உங்களோட ஜாதகத்துல. அப்ப உங்களோட சுண்டு விரல் தான் புதன். அப்ப அந்த புதன் விரலை அந்த தண்ணியில வச்சு உங்களோட பிரார்த்தனையை உங்களோட சங்கல்பத்தை நினைச்சு நடந்துட்ட மாதிரி நினைச்சிட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. குடிச்சிட்டு இந்த கலக்கி வச்சோம் இல்லைங்களா, சாம்பல் போட்டு வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு போய் கால் பட படாத இடத்துல மண்ணுல ஊத்திடுங்க, ஒரு செடிக்கு அடியில ஊத்திடுங்க. இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா அடுத்த மைத்ரேய முகூர்த்தம் வர்றதுக்குள்ள உங்களுக்கு சூப்பரா ஒரு நல்ல ரிசல்ட் உறுதியா கிடைச்சிரும். நம்பிக்கையோட செய்யுங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லாத இந்த தாந்திரீக பரிகாரத்தை இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல நீங்க செய்யுங்க. எல்லா விஷயத்துக்கும் சூப்பரா தீர்வு கிடைச்சிரும். இந்த நேரத்துல இப்ப ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு ஐம்பத்தெட்டு அஞ்சு பத்துன்னா இரண்டு மணி நேரம் இருக்கு. இதை இதுக்கு இதை செய்துங்க. இதை செய்யறதுக்கு முன்னாடி பக்கத்துல ஏதாவது விநாயகர் கோவில் இருந்ததுன்னா அந்த விநாயகருக்கு ஆறு தேங்காய் கட்டி மாலை போட்டுருங்க.
ஆறு கட்டலாம். ரொம்ப இடைஞ்சல்கள், பிரச்சனைகள், பொருளாதார பணம் தொடர்பான விஷயங்கள்லாம் ஆறு தேங்காய் கட்டி போடுங்க. இல்லை எங்களுக்கு வந்து எல்லா விஷயத்திலுமே விரக்தியாக தடையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஏழு தேங்காய் மாலை போட்டுட்டு வந்து இந்த வீட்டில் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் இதை பண்ணிட்டு அமைதியாக இருங்க. சண்டை போடக்கூடாது, வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, அமைதியாக வீட்டில் பொறுப்பாக இருங்க பாருங்கள். வீடு வந்து கிளென்சிங் ஆகும். சூப்பராக வந்து நீங்கள் எதுக்காக இந்த விஷயத்த செய்கிறீங்களோ அந்த நல்ல விஷயம் நடக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் மனநிலைக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துடுங்க. இதை ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தத்துலையும் தொடர்ந்து இது போலவே பண்ணுங்க பாருங்க, நல்லா இருப்பீங்க. நற்பவி, நன்றி.
பொதுவாகவே இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா கடன் அடைக்கிறதுக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க மேம். நீங்க கொஞ்சம் வித்தியாசமா வேற வழிமுறைகள்லாமும் மக்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க.
ஆமாங்கம்மா, இது ரொம்ப நல்லா இருக்கும். செஞ்சு பார்க்கட்டும் மக்கள், நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லது நடக்கும். எல்லாமே நம்பிக்கை இருந்தால் தான் நடக்கும்.
சிறப்பு மேம். பொதுவா நீங்க எல்லா விஷயங்களும் சொல்லும் பொழுது எதனால மேம் அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி அவங்கள வந்து அஹ் செய்ய சொல்றீங்க? இப்போ எல்லாருமே இப்போ வேண்டுறோம் அப்படின்னா எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வேண்டிப்பாங்க. ஆனா உங்களுடைய பதிவுகளை பார்க்கும்போது எனக்கு இது நடந்து முடிஞ்சிருச்சு, எனக்கு பத்து லட்ச ரூபாய் பணம் கிடைச்சிருச்சு, நான் வீடு வாங்கிட்டேன், நான் கார் வாங்கிட்டேன், அந்த மாதிரி வேண்டுதல்கள், எண்ணங்கள்.
யாருக்கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கிறோம்? பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கிறோம். பிரபஞ்சத்துக்கு இலக்கணம் தெரியாது. வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா வேணும் வேணுங்கிற நிலையிலேயே தான் நம்ம இருப்போம். ஆனால் எனக்கு இது செஞ்சு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த பொறுப்பை நம்ம அப்படியே தூக்கி பிரபஞ்சத்திட்ட கொடுத்துறோம், யூனிவர்ஸ் கிட்ட கொடுத்துறோம். அதுக்கு செய்ய வேண்டிய கட்டாயத்துக்குள்ள யூனிவர்ஸ் வந்துடும். அப்போ நமக்கு செய்து கொடுத்தே தீரும். காலம் டைம் வேணா மாறுமே தவிர ஒரு விஷயத்தை இது போல நடந்து முடிஞ்ச மாதிரி நம்ம கற்பனை பண்ணி எழுதும் பொழுது அது வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக, ரொம்ப சுறுசுறுப்பாக உடனே உடனே கிடைக்குது. அதனால தான் இதை மாதிரி எழுதுறது. இது வந்து ஆழ்மனதின் அற்புத சக்தி, மைண்ட் பவர்ல வந்து இது ஒரு முக்கியமான மெத்தடு. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரொம்ப அருமை மேம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சே நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், கண்ணாடி முன்னாடி நின்று பேசுறது, கண்ணாடி முன்னாடி நான் ஜெயிச்சிட்டேன், நான் வந்து என்னோட லைஃப்ல சக்சஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய நபர்கள் வந்து லைஃப்ல சக்சஸ் ஆயிருக்காங்க.
நிச்சயம் அதான் நம்பிக்கை. என்ன பண்ண, நான் ஒவ்வொ ஒவ்வொருத்தரும் உங்கள் பேரை ஆட் பண்ணீங்க. இப்போ நான் எப்படி சொல்லுவேன், சரவணாதேவி ஆகிய நான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கேன், ரொம்ப அன்பாக இருக்கேன், என் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்காங்க, நான் ஆரோக்கியமாக, என் குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்குது, எனக்கு எல்லா விதத்துலேயும் வெற்றிகள் என்னை தேடி வந்துட்டுருக்கு, நான் ஒரு மணி மேக்னெட்டு, என்னோட வாடிக்கையாளர்கள் எல்லாரும் ஜெயிச்சிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பாசிட்டிவாக பதிவு வைப்பேன். இந்த மாதிரி நீங்களும் சொல்லுங்க, நடக்கும். எல்லாரும் யாரும் இந்த யூனிவர்ஸில் யாரும் உயர்ந்தவர்கள் அல்ல, யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல, எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் உண்டு. உங்களோட மனசு தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். நான் சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி பாசிட்டிவாக பண்ணதுனால தான் இன்னைக்கு இந்த நிலையில தலைமைத்துவம் நான் தான் என்னோட ஃபீல்டில் வந்து ஒரு வெற்றிகரமான பெண்மணி, இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் வாஸ்து வல்லுநர் நான் தான் அப்படின்னு சொல்லி பதிய வச்சேன். இன்னைக்கு அந்த நிலைக்கு வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே பயன்படுத்துங்கம்மா, நல்லா இருப்பீங்க.
நிச்சயமா மேம், அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி மேம்.
மகிழ்ச்சி. நற்பவிம்மா.